தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலய திருவிழாவை முன்னிட்டு 25ஆம் ஆண்டு பொருட்காட்சி விழாவை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்து அனைத்து மக்களாலும் சிறப்பாக சாதி மத வேறுபாடின்றி கொண்டாடப்படும் விழா என புகழாரம். தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலய திருவிழா வருகின்ற 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. இந்த ஆலய திருவிழாவை முன்னிட்டு பனிமய மாதாவை வழிபட்டு வரும் பொதுமக்களின் பொழுதுபோக்கிற்காக ஆண்டுதோறும் பொருட்காட்சி நடத்தப்படும். இந்த ஆண்டு 25வது ஆண்டாக பொருட்காட்சி குழு தலைவர் ஹெர்மன் ஹில்ட் தலைமையிலான பொருட்காட்சி குழுவினர் நடத்துகின்றனர். இதற்காக பனிமய மாதா பேராலய அருகே உள்ள சவேரியானா மைதானத்தில் சிறப்பாக ராட்சச ராட்டினங்கள், காஷ்மீரை போன்ற பனிக்கட்டி உலகம் மற்றும் சிறுவர் சிறுவர்களுக்கான பல்வேறு விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய மாபெரும் பொருட்காட்சி நடத்தப்படுகின்றது. இந்த பொருட்காட்சி திறப்பு விழாவிற்கு தொழிலதிபர் ஜோ பிரகாஷ் தலைமை தாங்கினார். அருட்தந்தை சிங்காராயன் முன்னிலை வகித்தார். பனிமய மாதா பேராலய பங்கு தந்தை ஸ்டார்வின் சிறப்பு ஜெபம் செய்தார். தொடர்ந்து தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறுகையில், ஊர் மக்கள் திருவிழாவாக சாதி மத வேறுபாடின்றி கொண்டாடப்படும் இந்த திருவிழா வெகு சிறப்பு வாய்ந்ததாகும். மாதாவின் அருள் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டுமென அவர் கூறினார். அதேபோன்று பொருட்காட்சி நடத்துபவர் சிறப்பாக இருக்கவும் வாழ்த்தினார். மேலும் பொதுமக்கள் பாதுகாப்பாக வந்து செல்ல வேண்டும், நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் எனவும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஏ.சி. செந்தில்குமார், மாநில மீனவர் அணி இணைச் செயலாளர் புளோரன்ஸ், வட்டச் செயலாளர் டென்சிங், பங்கு பேரவை நிர்மலா, பங்கு பேரவை செயலாளர் எட்வின் பாண்டியன், பங்கு பேரவை துணைத் தலைவர் அன்டோ, பங்கு பேரவை பொருளாளர் சொரிஸ், பங்கு பேரவை இணைச் செயலாளர் பெனட், பொருட்காட்சி குழுவைச் சேர்ந்த கிளிட்டஸ் தலைவர் ஹெர்மன் ஹில்ட், சசிகுமார், மகேஷ், ஹில்டன் பின்டோ, செயலாளர் Sudhakar Johnson, Sterry Morais, Harry Morais, Jackson Fernando, Lucas Fernando உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த வருஷம் 24ஆம் தேதி தொடங்குவோம்க்கா நாங்கள் சரி தொடங்கிடுவோம்னு அது போல் எல்லாமே நமக்கு வந்து அனுமதி சீக்கிரம் இன்னைக்கு காலையிலே நமக்கு வந்துருச்சு. அதனால இன்னைக்கு உடனே நம்ம தொடங்கியிருக்கோம். இங்கே ஃபாதர் ஜெபம் பண்ணும்போது சொன்னதே போல தான், நல்ல முறையில் நம்ம நடக்கணும், நம்மிடையே ஒத்துமை இருக்கணும், நம்ம மக்கள் இங்கே வந்து போகிறவங்க அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு போகணும், பாதுகாப்போடு போகணும். ஆகவே நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு ஜாஸ்தி தான். எல்லாரும் வந்து உங்க கண் துஞ்சாது இமை கொட்டாது பணி செய்கிறத நான் பார்த்துருக்கேன் கடந்த முறை. ஓ, இவ்வளோ மெனக்கணும் போல, இவ்வளோ வேலை இருக்குது போல அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஓய்வு எடுக்கிற நேரம்ல அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இதில் அத்துணை பேர் குழுவாக இயங்கி அத்துணை இதில் வேலை செய்கிற பணியாளர்களாம் சரி, தொழிலாளர்கள் உள்ளிட்ட அத்துணை வியாபாரிகள் எல்லாமே நம்ம வந்து நல்ல முறையில் பாதுகாப்போட மக்களுடைய என்டர்டைன்மெண்ட், அதாவது அவருடைய மகிழ்ச்சியான தருணம், அவருடைய பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் பாதுகாப்பை நாம் மனதில் நினைத்து நல்ல முறையில் எப்படி இந்த திருவிழா 10 நாள் ஜே ஜேன்னு இருக்கும், கூட்டம் தாங்க முடியாத கூட்டம், எல்லா நம்ம ஊர்க்காரங்க அத்துணை பேரும் பொருட்காட்சியில் தான் இருப்பாங்க, ஆலயத்தில் தான் இருப்பாங்க. அதில் வந்து நமக்கு சமயம் கிடையாது, எந்த மதம் எதுவும் கிடையாது. எல்லா மக்களும் மாதாவை வந்து வேண்டிக் கொண்டு நேர்ச்சித்து அதை நேர்ச்சனை அவங்க பொருத்தனையை சரி பண்ணுறதுலேருந்து எல்லா மக்களும் இந்த திருவிழாவுக்கும் ஆளை மாதா அன்னையை தரிசிக்க வருவாங்க. ஆகவே அப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு நம்முடைய ஒரு பெசிலிக்கா நம்ம ஊரில் அமையப்பட்டதே நமக்கு பெரிய வரம்னு சொல்லலாம், பாக்கியம்னு சொல்லலாம். அதனால் நிச்சயமாக நம்ம அத்துணை பேருமே ஒற்றுமையே பலன்ற மட்டும் மனசில் வச்சு ஒரு சில சில பிரச்சனை இருந்தால் கூட, ஏன்னா எல்லா நிறைய பேர் வந்து அது பழமொழி சொல்ல விரும்பல, எப்போ வாய்ப்பு கிடைக்காது நம்ம உள்ள நுழையெல்லாம் பிரச்சனை உண்டாக்கலான்ற மாதிரி நிறைய பேர் காத்திருக்காங்க. அதனால நாம் அனைவருமே நம்மளுடைய நகர மக்கள், நாமெல்லாம் இங்கே உள்ள உங்க நம்ம மாதா பங்கு, நம்மளுடைய மாதா, நம்மளுடைய திருவிழா, நம்ம ஊர் திருவிழான்ற மாதிரி நாம் அனைவருமே ஒன்றிணைந்து நம்ம இதில் மக்கள் நலனுக்காக பணியாற்றிடும் என்று மட்டும் கூறிக்கொண்டு பொருட்காட்சி தொடங்குகிற நம்ம குழுவினருக்கும் என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நல்லபடியாக செயல்படட்டும், நல்ல முறையில் இதில் பங்கெடுக்க அத்துணை பேருக்கும் லாபம் வரணும். நிச்சயமாக பனிமய மாதா அன்னையினுடைய ஆதரவில், கடவுளுடைய கிருபையினால, இரக்கத்தினால, அருளினால் உங்களுக்கு எல்லாம் நல்ல வளமும் லாபமும் அமைய வேண்டும் என்று வேண்டி அமர்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.